இங்கே முத்துக்கிட்ட சொன்ன மாதிரியே மீனா பார்த்தீங்கன்னா ஸ்ருதிக்கிட்ட வந்து பணம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி இவ இங்கே ஸ்ருதியோட ரூமுக்கு போகிறா, இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு ரகசியம் பேச போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ மீனா இருந்துட்டு இங்கே பாருங்க ஸ்ருதி, எனக்கு வந்து இப்போ எனக்கு மண்டப டெக்கரேஷனுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்குது, அதில் எல்லா வேலையும் செய்யறதுக்கு எனக்கு ஒரு 70,000 தேவைப்படுது, கஸ்டமர் வந்துட்டு 20,000 அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க, மிச்சம் 50,000 எனக்கு பணம் வேணும், அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட ஸ்ருதி, அதுக்கு எதுக்கு மீனா நீங்கள் இவ்வளோ தயங்குறீங்க, நீங்கள் கேட்டால் நான் தரமாட்டேனா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த ரோஹிணி பார்த்தீங்கன்னா, ஓ காசு கேட்கறதுக்கு தான் இவகிட்ட வந்திருக்காளா, சும்மாவே இவ்வளோ முத்து ரொம்பவே ஆடிட்டு இருக்காங்க, இப்போ இதில் இவ பெரிய ஆர்டரெல்லாம் எடுத்தா அப்படின்னா வந்துட்டு நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவா, அதுக்கப்புறம் இந்த ஆண்டி நம்மளை மதிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை முதல் வேலையாக போய் இந்த ஆண்டி கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயாட்ட வந்து அப்படியே பற்ற வைக்கிறாங்க. அதை கேட்டு இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சி ஆகிட்டு, ஓ இவ வந்துட்டு ஸ்ருதி கிட்ட போய் கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு பெரிய லைட்டாளா, அவளை எனக்கு உண்டு இல்லைன்னு சொல்லி பண்ணுறேன்னு பாருன்னு சொல்லிட்டு எங்கள் ஹாலுக்கு வந்து ஏ மீனா இங்கே வாடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. ஏற்கனவே சிந்தாமணி வேற விஜயாவை ஏற்றி விட்டுருக்காங்க. அதாவது உங்கள் மருமக மீனா என்கிட்ட என்ன சொன்னா தெரியுங்களா, அவள் வந்துட்டு பூக்கட்டி வேலை பார்க்குறது வந்துட்டு உங்களுக்கு பிடிக்கலையாம்மா, அவங்க முன்னாடி வந்துட்டு நான் வந்து கௌரவமாக வாழ்ந்து காமிக்கணும், அதுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு சுயமாக வந்து நிறையா சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி என்கிட்டயே ரொம்ப திமிரா பேசினா. இந்த மாதிரி இல்லாத பொல்லாதெல்லாம் வந்துட்டு சிந்தாமணி வந்துட்டு விஜயாட்ட சொல்லி அவங்கள ஏற்றி விட்டுருக்காங்க. அந்த கோவம் வேற விஜயாக்கு இருக்குது. அப்போ மீனாவை பிடிச்சிங்க பயங்கரமாக வாங்குவாங்கன்னு வாங்குறாங்க. சத்தம் கேட்ட அண்ணாமலைங்க வந்து எதுக்கு விஜயா இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்க அப்படிங்கவும், பின்ன பாருங்க என்னமோ உங்கள் மருமகன் சொல்லிட்டு தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுவீங்களே, என்ன காரியத்தை பண்ணிட்டு இருக்கா பாருங்க, அப்படி மீனா என்னதான் பண்ணிட்டா நீயே சொல்லு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்குறாரு. ஏங்க இவ பாட்டுக்கு ஏதோ மண்டப டெக்கரேஷன் பண்ணுற, அதை பண்ணுற இதை பண்ணுறேன்னு சுற்றிட்டு இருக்கா, சரி இப்போ என்னடானா 50,000 ரூபாய் போய் ஸ்ருதி கிட்ட கடன் கேட்டிருக்கா. அப்போ அங்கே வந்து ஸ்ருதி இருந்துட்டு, ஆண்டி அதை எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏமா அதுவாமா இப்போ பிரச்சனை, உங்கள்கிட்ட கேட்டாலா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, இங்கே பாருங்க ஆண்டி அது எப்படி முதல்ல உங்களுக்கு தெரியும், மீனா வந்துட்டு இப்போ தான் என்கிட்ட கேட்டாங்க, கேட்டு ஒரு 10 மினிட்ஸ் கூட ஆகல, அது எப்படி அதுக்குள்ள உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே விஜயா இருந்துட்டு, ஆ பார்த்தீங்களா நான் சொன்னது கரெக்டு தானே, இவ எதுக்குங்க போய் ஸ்ருதி கிட்ட எல்லாம் பணம் கேட்குறா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. உடனே ஸ்ருதி இருந்துட்டு, எதுக்கு ஆண்டி இப்போ நீங்கள் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க, மீனா வந்துட்டு என்கிட்ட பணம் கேட்டாங்க, அது வந்து என்னோட பிரச்சனை, நீங்கள் எதுக்காக வந்து இப்போ சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? இங்கே அண்ணாமலை ஒன்றும் புரியாமல், என்னம்மா மீனா என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு, அது ஒன்றும் இல்லை மாமா, எனக்கு மண்டப டெக்கரேஷனுக்கு வந்துட்டு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்குது, இத்தனை நாளாக வந்துட்டு மண்டப டெக்கரேஷனை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிட்டு பிட்டாக தான் எனக்கு வந்துட்டு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, சின்ன சின்ன வேலை மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தாங்க பிரித்து பிரித்து. ஆனால் இப்போ ஒரு கல்யாணத்தில் வந்து முழு மண்டப டெக்கரேஷன் ஃபுல்லாமே பெரிய ஆர்டர் எனக்கு கிடச்சிருக்குது மாமா, அதுவும் அந்த கல்யாண மண்டபம் வந்துட்டு ரொம்பவே பெருசு, அதனால் ஃபுல் டெக்கரேஷன் வந்துட்டு என்னையே பண்ண சொல்லியிருக்காங்க. அதை கேட்டு அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியாம்மா நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் மாமா, ஆனால் அதுக்கு வந்துட்டு மொத்தமாக 70,000 செலவாகும். என்னம்மா சொல்கிற அவ்வளோவாகுமா அப்படின்னு சொல்லவும், ஆமாம் மாமா பெரிய மண்டபம் எல்லாமே டெக்கரேஷன்லாம் பண்ணணும்னா கண்டிப்பாக அவ்வளோ செலவாகும், கஸ்டமர் வந்துட்டு ஒரு 20,000 அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு, டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு பூமா, டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு பூவெல்லாம் கூட நான் வந்துட்டு தெரிஞ்ச கடையில் கடனாக வாங்கிடுவேன், அதுக்கப்புறம் வந்துட்டு கஸ்டமருக்கு காசு கொடுத்ததுக்கப்புறம் கூட திருப்பி கொடுத்துக்குவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது இல்லாமல் மற்ற செலவுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு 50,000 தேவைப்படுது மாமா. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லவும், ஆமாம் மாமா அதுதான் சரி நான் அவர்கிட்ட சொன்னேன், என்ன பண்ணலான்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம், அவர் கூட வந்துட்டு வெளியில் கடனை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஆனால் கடனெல்லாம் வாங்கினா வட்டி கட்டி ரொம்ப நமக்கு கஷ்டமாகுமாமா, அதை கேட்டால் அண்ணாமலை, ஆமாம்மா வட்டிக்கெல்லாம் கடன் வாங்கினா வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு லாபமே இல்லாமல் போயிடும், வட்டிக்கிட்டேயே வந்துட்டு நம்மளுக்கு வேஸ்ட்டாக போயிடும். ஆமாம்மா அதனால தான் வந்துட்டு நான் ஸ்ருதி கிட்ட கேட்கலான்னு சொல்லி நான் முடிவு பண்ணினேன். அதுவும் கடனாதான் மாமா, அந்த ஆர்டரெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கஸ்டமர் எனக்கு காசு கொடுப்பாரு, அப்போ உடனே வந்துட்டு நான் ஸ்ருதி கொடுத்துடலான்னு சொல்லி தான் ஸ்ருதிகிட்ட வந்துட்டு நான் ஹெல்ப் கேட்டுட்டு இருந்தேன். உடனே விஜயா குறுக்க வந்துட்டு, பார்த்தீங்களா இவ என்னமோ பண்ணிட்டு போறா, டெக்கரேஷன் பண்ணுறாளோ பூ கட்டுறாளோ மாலை விற்கிறாளோ, இது எதுக்குங்க தேவையில்லாமல் போய் ஸ்ருதி இந்த விஷயத்தில் இழுக்கிறாவ. அப்போ மீனா இருந்துட்டு, அத்தை நான் இப்போ என்ன பண்ணிட்டேன், ஸ்ருதி கிட்ட வந்து நான் கடனாக தானே காசு கேட்டிருக்கேன், நான் வந்துட்டு வேலையெல்லாம் முடிஞ்சு எனக்கு காசு வந்ததுக்கப்புறம் நான் திருப்பி கொடுத்துருவேன் தானே. அதை கேட்டு விஜயா இருந்துட்டு, ஆமாம் இவ அப்படியே சம்பாரிச்சு கிழிச்சு காசை கொடுத்துருவா, 50,000 ரூபாய்னா சும்மா வாடி, நீ பாட்டுக்கு அவகிட்ட வாங்கிட்டு கொடுக்காம போயிட்டீங்கன்னா யார் அவளுக்கு பதில் சொல்கிறது? அப்போ மீனா இருந்துட்டு, இங்கே பாருங்க அத்தை, அவங்க கிட்ட நான் காசை வாங்கினா திருப்பி கொடுக்குறதுக்கு எனக்கு நல்லாவே தெரியும், நல்லா அப்படின்னு ஏமாத்துற ஆள் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா இருந்துட்டு, ஆமாம் ஏமாத்துறது திருடுறதெல்லாம் வந்துட்டு உங்கள் குடும்பத்தில் யாருக்குமே தெரியாது பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட மீனா இங்கே பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு, அத்தை போதும் அத்தை, சும்மா வந்துட்டு தேவையில்லாமல் பேசாதீங்க. ஏய் என்னடி சும்மா சவுண்ட் விடுற அப்படின்னு சொல்லவும், பின்ன என்ன அத்தை இத்தனை நேரம் வந்து என்ன பேசிட்டு இருந்தீங்க, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் வந்துட்டு என் குடும்பத்தையெல்லாம் இழுக்கிறீங்க? உடனே விஜயா இருந்துட்டு, அப்படி நான் என்னடி இல்லாத பொல்லாத சொல்லிட்டேன், ஏன் உன் தம்பி திருடன் தானே அப்படிங்கிறாங்க. அதை கேட்டீங்க அண்ணாமலை பார்த்தீங்கன்னா, ஏ விஜயா வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு. அப்போ விஜயா இருந்துட்டு, ஏங்க அவள் பண்ணுறதையெல்லாம் கேட்க மாட்டீங்க, சும்மா ஆவுன்னா என்னைய வந்து அதட்டுவீங்களா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ரோஹிணி ஓரமாக நின்று எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, ஆண்டி இப்போ எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் வீட்டுக்குள்ளே இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்குறீங்க? மீனா வந்துட்டு என்கிட்ட பணம் கேட்டாங்க, அவங்களுக்கு நான் கொடுக்குறேன் கொடுக்காம போகிறேன், தேவையில்லாமல் நீங்கள் எதுக்கு இந்த விஷயத்தை தலையிடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட விஜயா இருந்துட்டு, என்னம்மா பேசுகிற, நீ வந்துட்டு என்னோட மருமக, உனக்கு ஏதாவது ஒன்றுனா நான் தானே பதில் சொல்லணும். ஆண்டி இப்போ என்ன ஆச்சு, இப்போ எதுக்காக நீங்கள் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க? மீனா என்கிட்ட பணம் கேட்டால் நான் கொடுக்க போகிறேன், இதில் வந்துட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா ஸ்ருதி நீ புரியாமல் பேசுகிற, 50,000 ரூபாலாம் என்ன சாதாரண பணமா? அதுவும் இவளையெல்லாம் நம்பி 50 ரூபா கூட கொடுக்க முடியாது, நீ என்னமோ அசால்ட்டாக 50,000 தானேன்னு சொல்கிற. இங்கே பாருங்க ஆண்டி, மீனாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், இது வரைக்கும் மீனா வந்துட்டு என்கிட்ட எந்த உதவியுமே கேட்டதில்லை. ஏன் நானே கூட மீனா கிட்ட சொல்லியிருக்கேன், உங்களுக்கு எந்த ஹெல்ப் வேணாலும் எப்போ வேணாலும் என்கிட்ட கேளுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் நான் இந்த வீட்டுக்கு வந்த நாள்லேருந்து மீனா இது வரைக்கும் என்கிட்ட எந்த ஹெல்ப்புமே கேட்டதில்லை, முதன் முறையாக இப்போ தான் வந்துட்டு அவங்களே உதவி கேட்டிருக்காங்க. அதை நினச்சி நானே வந்து இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆனால் நீங்கள் என்னடா எதுக்கு ஆண்டி இப்படி தேவையில்லாமல் மீனா மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க? ஐயோ இல்லை ஸ்ருதி, நான் என்ன சொல்ல வரதுன்னு உனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லவும், வேண்டாம் ஆண்டி நீங்கள் சும்மா எதுவும் சொல்ல வேண்டாம், பேசாமல் இருங்க. என்னம்மா நீ அவளுக்காக என்னைய எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லவும், இங்கே பாருங்க ஆண்டி நான் ஒன்றும் உங்களை எதிர்த்தெல்லாம் பேசல, ஆனால் நீங்கள் தான் வந்துட்டு மீனாவை ரொம்பவே வந்துட்டு காயப்படுத்துகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. இப்போ என்ன நான் வந்துட்டு மீனாக்கு வந்து பணம் தரக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? சரி அப்போ நான் வேணால் பணம் தரல, மீனாக்கு வேணால் 50,000 நீங்கள் எடுத்து கொடுத்துட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்க வாயை பொழந்துட்டு, என்னது நானா, எங்கிட்ட எதுவும் 50,000 அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒருவேளை இருந்தால் மட்டும் நீங்கள் கொடுத்துருவீங்களா ஆண்டி அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா அப்படி வாய் அடைச்சு போய் நிற்கிறாங்க. சொல்லுங்க ஆண்டி, இப்போ ஏன் நீங்கள் பேசாமல் இருக்கீங்க? ஒருவேளை உங்ககிட்ட பணமே இருந்தாலும் மீனா வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட கேட்க மாட்டாங்க. அப்படியே உங்ககிட்ட பணம் இருந்தாலும் நீங்களும் கொடுக்க மாட்டீங்க. அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் எதுக்காக வந்துட்டு இந்த விஷயத்துல நீங்கள் தலையிடுறீங்க? இல்லை ஸ்ருதி, நான் சொல்கிறது உனக்கு புரியவே மாட்டேங்குது. அவள் பாட்டுக்கு பணத்தை வாங்கிட்டு கொடுக்காம போயிட்டான்னா அப்போ நீ என்னமா பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க ஆண்டி, மீனா மேலே வந்துட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக அவங்க வந்து சொன்ன மாதிரி நடந்துக்குவாங்க. அப்படியே அவங்க பணத்தை திருப்பி கொடுக்கலனாலும் அதை பற்றி நான் ஒன்றும் கவலைப்பட மாட்டேன். அதை நான் மீனாக்கு செஞ்ச உதவியாக நினச்சி சந்தோஷம் தான் படுவேன் அப்படின்னு சொல்லவும், அதுதான்மா, இதுதான் வந்துட்டு அவள் பிளான் பண்ணி செஞ்சுட்ருக்கா. உங்கள்கிட்ட பணத்தை வாங்குற மாதிரி வாங்கிட்டு திருப்பி தரேன்னு இப்போதைக்கு சொல்லுவா, அதுக்கப்புறம் பணத்தை அப்புறம் தரேன் இப்புறம் தரேன்னு சொல்லிட்டு வந்து உங்கள்கிட்ட ஏமாத்திடுவா. நீயும் வந்துட்டு போனால் போதும் இவ தானே அப்படின்னு சொல்லி விட்டுருவ. அதை பிளான் பண்ணி தான் அவள் வந்துட்டு உங்கள்கிட்ட வந்து பணம் கேட்டிருக்கா, வேற யாருக்கிட்டையுமே பணம் கேட்காம உங்கள்கிட்ட பணம் கேட்டிருக்கானா இதுலேயே உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட ஸ்ருதி பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு, ப்ளீஸ் ஆண்டி ஸ்டாப் it, எதுக்காக வந்துட்டு இப்படி ரொம்ப ஓவராக கற்பனை பண்ணி பேசிகிட்டே இருக்கீங்க? மீனா யார் எப்பேற்பட்டவங்கன்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நீங்கள் வந்துட்டு உங்களை மாதிரியே மற்றவங்களே நினைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு, என்னம்மா சொல்கிற, அப்போ நான் என்ன ஏமாத்திக்காரின்னு சொல்கிறியா? நான் ஒன்றும் அப்படி சொல்லலை ஆண்டி, அவங்க ஏமாத்திடுவாங்கன்னு சொல்லி நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்க? அப்போ மீனா இருந்துட்டு, விடுங்க ஸ்ருதி, என்னால் வந்துட்டு வீட்டுக்குள்ளே சண்டை வேண்டாம், எனக்கு பணம் வேண்டாம், நான் வேற எங்கேயாவது ஏற்பாடு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ஸ்ருதி இருந்துட்டு, என்ன மீனா நீங்களும் இப்படி பேசுகிறீங்க, ஆண்டி பாட்டுக்கு ஏதோ சொல்லிட்டு போகிறாங்க, நான் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு பணம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஸ்ருதி எனக்கு வேண்டாம், நான் வெளியில் வேற எங்கேயாவது ஏற்பாடு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, அவள் நடிக்கிறாமா வேண்டாங்கிற மாதிரி வந்துட்டு இப்போ நடிப்பா, அதுக்கப்புறம் ஆள் இல்லாததுக்கப்புறம் கொடுங்க ஸ்ருதி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்குவா. இவளை பற்றியெல்லாம் உனக்கு தெரியாதுமா, இவ இத்தனை நாள் உங்ககிட்ட பழகிட்டு இருந்தது எதுக்கு, இந்த மாதிரி காசுக்கு தான், நீ பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நல்லாவே தெரியும், அதனால தான் வந்துட்டு உங்கூட வந்துட்டு பாசமாக இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறா. இப்போ பார்த்தியா அவள் தேவைக்கு எப்படி உங்கள்கிட்ட பணத்தை வாங்குறா, இது எல்லாமே அவளோட நடிப்புமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட ஸ்ருதி பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கரமாக கோவப்பட்டுட்டு, வாயை மூடுங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. ஸ்ருதி இப்படி பயங்கரமாக கத்தவும் இங்கே அண்ணாமலை, விஜயா, ரோஹிணி 3 பேர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. என்ன ஆண்டி விட்டா சும்மா ரொம்ப ஓவராக பேசிகிட்டே போயிட்டு இருக்கீங்க, நானும் வந்துட்டு போனால் போதுட்டு போனால் போதுட்டுன்னு சொல்லிட்டு அமைதியாக பேசிகிட்டே இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு மீனாவை வந்துட்டு ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க. மீனாவை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அவங்க என்ன நல்லது பண்ணாலும் எப்பவுமே நீங்கள் அவங்கள மட்டம் தட்டியே தானே பேசிகிட்டு இருப்பீங்க. உங்கள் பையன் மனோஜ் மாதிரி வீட்டில் இருக்கிற பணத்தை திருடிட்டு போய் பிஸ்னஸ் ஆரம்பிச்சு அதையே வந்துட்டு மாமனார் கொடுத்த பணத்தில் தான் ஆரம்பிச்சேன்னு சொல்லி பொய் சொல்லி ஒன்று ஏமாற்றி முன்னுக்கு வரல மீனா. அவங்க கஷ்டப்பட்டு பூக்கட்டி விற்று மாலையெல்லாம் விற்று அதுக்கப்புறம் தான் படிப்படியாக முன்னேறி இந்த ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ணுறக்கெல்லாம் வந்திருக்காங்க. அது முழுக்க முழுக்க அவங்க சொந்த உழைப்பில் தான் வந்துட்டு இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்காங்க. அதை விட்டுட்டு நீங்கள் எதுக்காண்டி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், ஆனால் இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு, என்ன ஸ்ருதி தேவையில்லாமல் எதுக்கு இப்போ மனோஜை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், நான் பேசுனது ஒன்றும் தப்பு இல்லையே, உண்மை தானே சொன்னேன், அங்கிளோட காசு எடுத்து தானே வந்துட்டு மனோஜ் ஷோரூமே ஆரம்பிச்சாரு, அவர் என்ன சொந்தமாக வந்துட்டு சுயமாக உழைச்சி முன்னேறியே வந்துட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்காரு. ஆனால் மீனா அப்படி கிடையாது, அவங்க வந்துட்டு சுயமாக வந்துட்டு உழைச்சி முன்னேறி தான் இந்த கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க. உண்மை சொல்லப்போனால் மனோஜ் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காரே, அந்த பணம் வந்துட்டு முத்து மீனாக்கும் சேர வேண்டிய பணம் தானே. அந்த பணத்தை வந்து அங்கிள் கிட்ட கேட்கறதுக்கு அவங்களுக்கு ஃபுல் ரைட்ஸும் இருக்குது. ஆனாலும் வந்துட்டு முத்து மீனாவை அதெல்லாம் எதிர்பார்க்காம அவங்களே வந்துட்டு சுயமாக உழைச்சி முன்னேறி வரணும்னு தான் நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள வந்து அப்ரிஷியேட் பண்ணணுமே ஒழிய ஆன்ட்டி மாதிரி வந்துட்டு அவங்கள இந்த மாதிரி எப்பவுமே வந்துட்டு குறை சொல்லி மட்டம் தட்டிகிட்டே இருக்கக்கூடாது. இப்போ நினச்சா கூட முத்துவும் மீனாவும் ரைட் அண்ட் ராயிலாக வந்துட்டு அங்கிள் கிட்ட சொல்லி மனோஜ் கிட்ட தான் அந்த பணத்தை திரும்பி வாங்க முடியும். ஆனால் கண்டிப்பாக அவங்க அதை பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க சொந்த காலில் நின்று தான் உழைச்சி முன்னுக்கு வரணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஸ்ருதி இப்படி சொன்னதை கேட்டு இங்கே விஜயா ரோஹிணி பார்த்தீங்கன்னா அப்படியே வாயடைச்சு போய் நிற்கிறாங்க. இங்கே பாருங்க மீனா, அவங்க என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, நான் வந்துட்டு உங்களுக்கு பணம் கொடுக்குறேன், நீங்கள் வாங்கி வந்து டெக்கரேஷனை வந்துட்டு நல்லபடியாக பண்ணி முடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு, இல்லை ஸ்ருதி இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு, எனக்கு ஒன்றும் வேண்டாம், நான் வெளியில் எங்கேயாவது ஏற்பாடு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மீனா நீங்கள் அவங்க பேசுனதா பெருசாக எடுத்துக்கிறீங்க, அப்போ நான் வந்துட்டு உங்களுக்கு முக்கியம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை ஸ்ருதி நான் அப்படி நினைக்கல அப்படின்னு சொல்லவும், அப்புறம் என்ன பேசாமல் நீங்கள் பணத்தை வாங்கிக்கோங்க, நான் ஒன்றும் என் அப்பாட்டையும் அம்மாட்டையும் ஒன்றும் வாங்கி கொடுக்கல, நானும் சம்பாதிக்கிறேன், ரவியும் சம்பாதிக்கிறா, அதுவும் ரவியோட காசு கூட கிடையாது, நான் டப்பிங்கில் சம்பாரிச்ச காசு என்கிட்ட இருக்குது, அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அதுவும் நீங்கள் சொன்ன மாதிரி நான் கடனாகவே கொடுக்குறேன், நீங்கள் ஒர்க்கெல்லாம் முடிச்சு லாபம் வந்ததுக்கப்புறம் எனக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ருதி இப்படி சொன்னதை கேட்டு எங்கள் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. பாத்தியா விஜயா, வயசில் சின்ன பொண்ணாக இருந்தாலும் வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு பக்குவமாக நடந்துக்கிறா, உனக்கெல்லாம் வந்துட்டு வயசாச்சே இல்லையோ கொஞ்சம் கூட அறிவு விவஸ்தை ஒன்றுமே கிடையாதா, உன்னை விட வயசில் அவ்வளோ சின்ன பொண்ணு ஸ்ருதி, அந்த பொண்ணு பேசுனதை கேட்டே இல்லை, அந்த பக்குவம் கூட உனக்கு கிடையாதா? அப்போ ஸ்ருதி இருந்துட்டு, அங்கிள் எல்லா பிரச்சனைக்கும் வந்துட்டு இந்த ரோஹிணி தான் காரணம், அவங்க தான் வந்துட்டு நான் மீனா கூட பேசிகிட்டு இருந்ததை வந்து ஒட்டு கேட்டுட்டு போய் ஆண்டி கிட்ட சொல்லியிருக்காங்க, அதனால தான் வந்துட்டு இவ்வளோ பிரச்சனை ஆயிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட அண்ணாமலை, என்னம்மா ரோஹிணி இது, இந்த விஜயா தான் வந்துட்டு என்ன சொன்னாலும் திருந்தாமல் இப்படி இருக்கா, அவ கூட சேர்ந்துட்டு நீயும் எதுக்குமா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, குடும்பத்துக்குள்ளே இப்படிலாம் பண்ணுறது நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா அப்படியே தலையை தொங்க போட்டு நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனாவை பார்த்து, ஏம்மா பணம் வேணும்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருந்தா நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுத்துருப்பேன்லமா அப்படின்னு சொல்லவும், இல்லை மாமா அது வந்து 50,000 தேவைப்படுது, உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் தேவையில்லாமல் வந்துட்டு எப்படியாவது கொடுக்கணும்னு சொல்லிட்டு கஷ்டப்படுவீங்க, நாங்கள் வெளியில் எங்கேயாவது வந்து கடன் தான் வாங்கலான்ட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் தான் வந்து சரி சார் திடீர்னு ஸ்ருதி கிட்ட கேட்கலான்னு சொல்லி தோணுச்சு மாமா. உடனே ஸ்ருதி இருந்துட்டு, ஏன் அங்கிள் நான் வந்துட்டு மீனாக்கு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லாமா தாராளமாக கொடுக்கலாம், நீங்கள் இந்தளவுக்கு ஒத்துமையாக இருக்கிறத பார்த்தா எனக்கே வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, இப்படி தான் குடும்பத்துக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கணும், நாம மட்டும் முன்னேறினா பத்தாது, நம்ம கூட இருக்கிறவங்களும் சேர்த்து முன்னேற்றணும்னு நினைக்கணும், அப்போ தான் ஒரு குடும்பம் நல்லா இருக்கும். நீ உங்கள் வீட்டில் ஒரே பொண்ணாக இருந்தாலும் இங்கே வந்து குடும்பமாக எல்லாத்துக்கும் கூட ஒத்துமையாக இருக்கிறது வந்துட்டு எனக்கு ரொம்ப பார்க்க சந்தோஷமாக தான் இருக்குது, பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்டு இங்கே ஸ்ருதியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆமாம் அங்கிள், நீங்கள் சொன்ன மாதிரி எங்கள் வீட்டில் வந்துட்டு நான் ஒரே பொண்ணு தான், ஆனால் இப்போ இங்கே எல்லாத்து கூட இருக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, ஒரு ஃபேமிலியாக தான் நான் எல்லாத்தையுமே பார்க்குறேன், அதுவும் நான் மீனாவை வந்துட்டு என் கூட பிறந்த அக்கா மாதிரி தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு இங்கே மீனா பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு ஸ்ருதியை போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்போ அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் எப்படி ஒத்துமையாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவையும் ரோஹிணி பார்த்து சொல்லிட்டு போகிறாரு. இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா ரோஹிணி பார்த்துட்டு முறைக்கிறாங்க. எல்லாம் இவளால் வந்தது, தேவையில்லாமல் அதை எதை வந்து கேட்டுட்டு வந்து நம்மக்கிட்ட சொல்லி நம்ம வந்து இவகிட்ட கேட்க போய் இப்போ நம்ம மூஞ்சில் நம்ம கரியலி பூசிட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது, இந்த செருப்படியில் நம்மளுக்கு தேவைதான் அப்படிங்கிற மாதிரியே ரோஹிணி முறைச்சு பார்த்துட்டு அங்கிறது போகிறாங்க.